மோடி அவர்கள் சைப்ரஸுக்கு போனாருங்க. எப்பா எவ்வளோ பெரிய அழுதுட்டு இருக்காங்க. பக்கத்தில் துருக்கி சும்மா கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. இன்னும் சில நாடுகள் அது ஏன் மோடி சைப்ரஸுக்கு போனார், சைப்ரஸுக்கு போனதோடி மட்டும் இல்லாமல் ஏன் அங்கே Israel கொடி இருக்கிற மாதிரி ஒரு மலைக்கு முன்னாடி இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தார், இதெல்லாம் சரிப்பட்டு இல்லை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிற ஒரு தகவல். பாகிஸ்தான் அந்த பக்கமாக ஈரானுக்கு உதவ போகிறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அச்சச்சோ நாங்கள் சொல்லலை சாமி, யாரு சொன்னால் Israel உக்கு எதிராக நாங்கள் அணு ஆயுதத்தை வீசுவோனி, நாங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், ஈரானுடைய நேஷ்னல் செக்யூரிட்டி கவுன்சில் இருந்து தான் அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் கூட அது ப்ரூடாங்க, நாங்கள் அப்படி சொல்லலைன்னு சொல்லிட்டாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட தகவல்கள் இருக்குது. எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ரீசார்ஜபிள் நைட் லேம்ப், தட்ட தட்ட கலர் சேஞ்ச் ஆகக்கூடிய டக் நைட் லேம்ப் ஓடி ஒரு காம்போ அறிமுகம் பண்ணால் எப்படி இருக்கும்? இதுக்கான டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்கு எண்டில் இருக்குது, லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. PM Modi அவர்கள் சைப்ரஸுக்கு போனார், அப்படியே கனடாவுக்கு போனார். G7 நாடுகள், அந்த G7 நாடுகளுடைய கூட்டமைப்பு, அதில் கனடா மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள். மேக்ரோன் அவர்கள் திடீர்னு பாதியிலே வெளியில் வந்துட்டாராம். என்னப்பா மேக்ரோன் அவர்கள் பாதியிலே வெளியில் போகிறார் அப்படின்னு கேட்டதற்கு மேக்ரோன் அவர்கள் சொன்னாராம், இல்லை இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக சீஸ்ஃபயர் வேலை ஒன்று இருக்குது, Israel உக்கும் ஈரானுக்கும் இடையே சீஸ்ஃபயர் ஏற்படுவதற்கு ஒரு சின்ன வழிவகுப்பை செஞ்சு வச்சுருக்கேன், அதை கண்டுபிடிக்கிறதுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மேக்ரோன் அவர்கள் சொன்னதெல்லாம் பொய், அப்படிலாம் ஒரு சீஸ்ஃபயர் உருவாகவே இல்லை, அவர் சும்மா மக்கள் பார்க்க வேண்டும், மக்கள் மத்தியில் அவர் எப்போதுமே பேசு பொருளாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங்காக இதெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிற தகவலை ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டாக சொல்கிறாருங்க. மனுஷன் ட்ரம்ப் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சொல்கிற குற்றச்சாட்டை நாம் நம்புறதா இல்லையா, இல்லை மேக்ரோன் அவர்கள் அதற்கான எதிர்வினை எதுவுமே இன்னும் ஆற்றாமல் இருக்கிறாரே, அப்போ உண்மையிலேயே அவர் அட்டென்ஷன் சீக்கிங் தான் செய்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். கம்ப்ளீட் சரண்டர் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு வேணும். அது வந்து அணு ஆயுதத்தை நாங்கள் இனிமேல் யூஸ் பண்ண மாட்டோம், இல்லாட்டி செயல்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கம்ப்ளீட் சரண்டர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி Israel சொல்ல அதை அப்படியே முன்மொழிந்திருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். Iran விஷயத்தில் கம்ப்ளீட் சரண்டர் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பது பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு. இல்லைப்பா ரெஜிம் சேஞ்சஸ் அப்படின்னு தானே கேட்டுட்டு இருந்தீங்க, அயத்தல்லா கமேனி அவர்களுக்கு தாண்டி அடுத்த இன்னொருத்தரை கொண்டு அங்கே தலைவராக கொண்டு வந்துட்டாங்கன்னா முடிஞ்சுல, யுத்தம் வேண்டாம்ல அப்படின்னு கேட்டால் இல்லை, எங்களுக்கு தேவை ரெஜிம் சேஞ்ச் கிடையாது, எங்களுக்கு தேவை அவங்களுடைய ஆட்டிடியூட் சேஞ்ச். Iran Israel ஐ அழிப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கக்கூடியது மாற வேண்டும். என்டையர் Israel உக்கு Iran எப்போதுமே ஒரு பெரும் அச்சுறுத்தலாக இருக்குது, அதை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த யுத்தத்தினுடைய மெயின் ஆம்பிஷன். அதை செயல்படுத்தாமல் அதை நாங்கள் அச்சீவ் பண்ணாமல் இந்த யுத்தத்தை முடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி Israel சொல்கிறாங்க. அப்போ Iran சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் முடித்தாலும் பரவாயில்லை, நாங்கள் முடிக்க மாட்டோம், எங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் முடிக்கிற வரைக்கும் இந்த யுத்தத்தை தொடர்ந்து கொண்டே இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, மாற்றி மாற்றி மிசைல்ஸ்லாம் அனுப்பிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா எஸ், மாற்றி மாற்றி அவங்க அட்டாக் அப்படிங்கிறத நடத்திக்கிறாங்க. இன்றைக்கி கூட Iran சொல்கிறாங்க, எங்ககிட்ட அதிநவீன ஆயுதங்கள் ஒன்று இருந்துச்சு, அந்த ஆயுதம்னால தான் நாங்கள் ஹைஃபா, மொசாடினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் யூனிட் 8200லாம் அடித்து தகர்த்தோம். அது பார்த்தீங்களா, Israel வந்து சைரன் கூட ஒழித்திருக்க மாட்டார்கள். ஏன்னா எங்களுடைய பலிஸ்டிக்ஸ் மிசைல் வர்றதை Israel ஆல் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு மிசைல் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி உலக நாடுகளுக்கே ஒரு பெரும் ட்விஸ்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் இந்தியர்கள் ஒரு 110 மாணவ மாணவிகளை அர்மேனியா வழியாக காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும், ஜப்பான் நாட்டவர்கள் சீக்கிரமாக அங்கே ஈரான்லேருந்து கிளம்பிருங்கப்பா அப்படிங்கிற ஒரு தகவலையும் கொடுத்துருக்காங்க. சீனா அவங்களுடைய மக்களை அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாட்டு மக்களையும் காப்பாற்றக்கூடிய வேலையில் அந்தந்த நாடு ஈடுபட்டு இருக்கு. இதற்கு நடுவில் அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு 48 மணி நேரம் இருக்கும். இந்த 48 மணி நேரம் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி Israel பதிலை சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 17லேருந்து 20 டேங்கர் விமானங்கள் அப்படிங்கிறது யூரோப்லேருந்து மிடில் ஈஸ்டை நோக்கி பறந்து வருகிறது. குறிப்பாக சவுதி அரேபியாவில் அமெரிக்காவினுடைய ஏர்பேஸில் தரையிறங்க போகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகுது. இதற்கு அமெரிக்காவினுடைய விமானங்கள் F-35, F-16 இது எல்லாமே என்ன செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய அந்த ஒரு பந்தோபஸ்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அமெரிக்க விமான பாதுகாப்புடன் அமெரிக்காவினுடைய டேங்கர் விமானங்கள் சவுதி அரேபியாவில் வந்து நிற்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது சாதாரணமாக ஒரு விஷயம்தான். Israel இருந்து Iran ஒரு 1200 கிலோமீட்டர். நார்மலாக ஒரு ஃபைட்டர் ஜெட்டுக்கு மிட் ஏர் ஃபியூல் அப்படிங்கிறது ரீஃபியூல் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதற்காக அங்கே டேங்கர் விமானங்கள் வந்து நிற்கிறது. அமெரிக்கா யூகேனுடைய விமானங்கள் இதற்காக Israel உக்கு உதவி புரிவதற்காக வந்து நிற்கிறது. ஸோ Israel தயாராகிறார்கள். அடுத்த 48 மணி நேரத்தில் Iran இல் பெரிய தாக்குதல் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல நாடுகளுக்கும் இன்டிமேஷன் போனதுனால தான் பல நாடுகளும் அவங்கவுங்க மனிதர்கள் Iran இல் இருக்காதீங்க, கிடைக்கிற வண்டியை பிடிச்சி வந்துருங்க, லேண்ட் பார்டர் வழியாக வந்துருங்க அப்படின்னு சொல்லி இந்தியாலாம் கேட்டதற்கு காரணமே இதுதான். அடுத்ததாக ரஷ்யாவுக்கு எதிராக யூகே போட்டிருக்கக்கூடிய புதிய பொருளாதார தடைகள் தான். ஏகப்பட்ட பொருளாதார தடையை போட்டுட்டீங்களே, இன்னும் ரஷ்யா ஒன்றுமே செய்ய முடியலையான்னு கேட்டால் எங்கே சார் ஒன்றுமே செய்ய முடியல சார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது யூரோப், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடைய நிலைமை. இப்போ புதுசாக ரஷ்யாவினுடைய ஆயில், மிலிட்ரி, ஃபினான்ஷியல் நெட்வொர்க்குக்கு எதிராக பொருளாதார தடையை யூகே ரெடி பண்ணியிருக்காங்க. அதை நாங்கள் போட்டிருக்கோம், அதை ஃபாலோ பண்ண போகிறாங்க ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அப்படின்னு சொல்கிற தகவலை யூகே இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த G7 நாடுகளுக்கு ஒரு விருந்தினராக யாரை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஜெலன்ஸ்கி அவர்களை. ரஷ்யாவுக்கு கடும் கோபம். G8 நாடுகள் இருந்துச்சு முதல்ல, G7 நாடுகள்லாம் கிடையாது, G8 நாடுகள் தான். அதன் பிறகு தான் ரஷ்யா இவங்க கூட இருந்தாலும் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு பிச்சுக்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் அது G8ங்கிறது மாறி G7ஆக மாறிச்சு. ஸோ இந்த G7 நாடுகளுக்கு செலன்ஸ்கி அவர்களை எப்படி கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யா கேட்க, எங்களுடைய கூட்டமைப்பை பார்ப்பதற்கு நாங்கள் யாரை கெஸ்ட்டாக கூப்பிடணும்னு நினைக்கிறோமோ அவங்கள தானே கூப்பிட முடியும், நீ சொல்கிற ஆளெல்லாம் கெஸ்ட்டாக வர சொல்லி இல்லாட்டி வேண்டான்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி ரஷ்யாவுக்கு பதில் கொடுத்துருக்காங்க G7 நாடுகள். லண்டனில் திடீர்னு பார்த்தா ஒரு வீட்டில் இருந்து ஒரு கேஸ் எக்ஸ்ப்ளோஷன் அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்னன்னு சொல்லி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அங்கே போய் பார்க்கும்போது தான் ஒரு சேரிட்டி பாஸ் அவங்க வந்து இறந்து கிடக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல். ஸோ நம்ம ஊரில் மட்டும் கிடையாதுங்க, எல்லா ஊர்லேயும் இதே மாதிரி தான்.
க்காகவும் பெண்களுக்காக இல்லாட்டி போதையாக நிறைய பேர் கொல்லப்பட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எகிப்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் Israel Iran யுத்தம் சீக்கிரமாக முடிய வேண்டும், சீஸ்ஃபயரை ஏற்படுத்துங்கப்பா, பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்க அப்படிங்கிற ஒரு ரிக்வஸ்ட்டை வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரிக்வஸ்ட் ஆல்ரெடி Israel ஹமாஸுக்கும் எகிப்து பலமுறை வச்சு பார்த்துட்டாங்க. இன்னும் அங்கேயே சீஸ்ஃபயரை ஏற்படுத்த முடியலையே எகிப்து ஃபாரின் மினிஸ்டரே, இப்போ தொடங்கி இருக்கக்கூடிய Israel Iran யுத்தத்தை மட்டும் எப்படி நிப்பாட்ட போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு எகிப்திடமும் பதில் இருக்காது. நிச்சயமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எகிப்து பல மாதங்களாகவே போராடிட்டு இருக்காங்க. ராஃபா கிராசிங் அப்படிங்கிறதுல Israel நடத்தின தாக்குதல் எகிப்தை தான் கூடுதலாக பாதித்தது. இது எல்லாத்தையுமே எகிப்து பார்த்துட்டு தானே இருக்காங்க. சரி, எதுக்கும் நம்ம சொல்லி வைப்போம், நம்ம சொன்னால் என்ன நடக்கவா போகுது, Israel Iran கொஞ்சம் சமாதானமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லி எகிப்து அவங்களுடைய பங்குக்கு சொல்லியிருக்காங்க. ஈரானுடைய ஏர் ஸ்பேஸ் அப்படிங்கிறதுல ஏர் சுப்பீரியாரிட்டி Israel பக்கம் தான் இருக்குது. அமெரிக்காவும் அதை சொல்லியிருக்காங்க. ஓப்பன் ஏர் எங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த ஏர் ஸ்பேஸ் ஓப்பனில் தான் இருக்குது, நாங்கள் எங்கே வேணாலும் தாக்குதல் நடத்தலாம், ஸோ Iran கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆயிருங்க அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. ஆப்பிரிக்காவிலிருந்து ஸ்பெயின் நோக்கி வந்தவர்களில் 2025 ஸ்டார்ட் பண்ண 5 மாதங்களில் மட்டுமே உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை சுமார் 1800 இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 1800 நபர்களும் அவங்களுடைய ஊரில் வாழ முடியாமல் எப்படியாவது வெளிநாடுகளுக்கு போய் யூரோப்புக்கு போய் சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற கனவுடன் வந்த நபர்கள் தான். ஆனால் இந்த 1800 ரெக்கார்டில் இருக்கக்கூடியது. ரெக்கார்டில் இல்லாமல் எத்தனை பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. இதை விட 3-4 மடங்கு மனிதர்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Greenland is not for sale and not to be taken அப்படிங்கிறத இன்னைக்கு கிரீன்லாண்டு உறுதியாக சொல்லியிருக்காங்க. அது விற்பனைக்கும் கிடையாது, அது யாராலையும் எடுக்கவும் முடியாது, அது எங்களுடையது அப்படின்னு சொல்கிறத தைரியமாக தாராளமாக எல்லா அரசு அதிகாரிகளும் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத இப்போது கிரீன்லாண்டு முழுவதுமாகவே அது ஒரு பிரச்சாரமாகவே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஈரானில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் தயவு செஞ்சு வாட்ஸ்அப் இல்லாட்டி நெட்வொர்க் கனெக்டட் டிவைஸ் கூட உங்களுடைய ஃபோனை கனெக்ட் பண்ணாதீங்க, இல்லை யாரும் அந்த மாதிரி ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க. இப்படி ஒரு தகவல் போயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா வாட்ஸ்அப் வழியாக லொக்கேஷன் எல்லாமே ஷேர் ஆகுது, இதை வச்சு அமெரிக்கா நம்ம மீது தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குளோபல் இன்டர்நெட் கூட Iran கட்டாக போகுது அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸோ குளோபல் இன்டர்நெட்டுடன் ஈரானை சார்ந்த எந்த ஊடகமும் இல்லாட்டி யாருமே கம்யூனிகேட் பண்ண முடியாது அப்படின்னா எப்படி ஈரான்லேருந்து வரக்கூடிய செய்திகள் வரும் அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்விதான். ஓவர் நைட்டில் ரஷ்யா கியூ பகுதிகளில் அட்டாக் நடத்தினதில் 15க்கும் அதிகமான நபர்கள் இறந்ததாகவும் 56க்கும் அதிகமான நபர்கள் காயமடைந்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏப்ரல் பவர் ஃபெயிலியர் ஸ்பெயினை போட்டு வாட்டி வதைத்தது. அந்த ஒரு பவர் ஃபெயிலியர், அவங்களுடைய கிரிட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதற்கான காரணத்தை ஸ்பெயின் கண்டுபிடித்ததாகவும் கூடுதலான வோல்டேஜ் வந்தது தான் பவர் கிரிடினுடைய செயின் ஃபெயிலியருக்கான காரணம் அப்படின்னும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இனி அடுத்த வரும் காலங்களில் இல்லாமல் பார்த்துக்கொள்வோம் அப்படின்னு ஸ்பெயின் சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவினுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸில் மறுபடியும் ஒரு 6000க்கும் அதிகமான நார்த் கொரியா வீரர்கள் வரப்போகிறார்கள். கேட்டால் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வடகொரியாவினுடைய ராணுவ வீரர்கள் ரஷ்யாவுக்கு மீண்டும் உதவியை செய்ய போகிறார்கள். ஐந்தாவது நாட்களில் இரண்டாவது முறையாக top chief of staff defence அப்படிங்கிற அந்த தலைமை பொறுப்பை வகுத்த நபரை கொன்றிருக்கிறது Israel. ஸோ இரண்டாவது சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அப்படிங்கிறவங்களை கொண்டு இருக்காங்க.
இது ஒஃபிஷியலாக Israel அறிவித்திருக்கிறார்கள். ஜூன் 19 டேட் ஞாபகம் இருக்கா? ஒருவேளை டிக்டாக் பேன் செய்யப்படலாமா இல்லையா அப்படிங்கிறதை தீர்மானிக்கக்கூடிய டேட்டு தான் ஜூன் 19. அமெரிக்கர்கள், டிக்டாக் விரும்பிகள் இதை ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கிறார்கள். கேஷ் ஃபார் பேபிஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்கீமை அறிமுகம் பண்ணியிருக்காங்க சீனா. ஏன்னா குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. ஸோ குழந்தை யாரெல்லாம் பெற்றுக்கொள்கிறார்களோ அவங்களுக்கு காசு கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் கேஷ் ஃபார் பேபிஸ். இந்த ஸ்கீம் ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். இணைந்திருங்கள்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம். இந்த காம்போல ரொம்ப க்யூட்டாக rechargeable duck night lamp, silicon தான். தட்டுனா தட்டுனா கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு செம்மையான கம்பெனியன் அப்படின்னு சொல்லலாம். இது ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் வீட்டில் எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கீ செயின் நைட் லேம்ப் அப்படிங்கிறதும் இதுவும் ரீசார்ஜபிள் தான். டைப் சி கேபிள் எல்லாமே இது கூட உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைச்சிரும். மூணாவதா 3x3 Rubik's cube stickerless, அதாவது இந்த காம்படிஷன்லாம் யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரியான செம்மையான குவாலிட்டியுடன் இருக்கக்கூடிய ஒரு ருபிக்ஸ் கியூப். நாலாவதா குழந்தைகளுடைய மூளையை கொஞ்சமாக சுறுசுறுப்பாக்கக்கூடிய ஸ்னேக் கியூப் ஒன்று. அடுத்ததா மரத்தாலான மிக்காடோ செட் ஒன்று. ரொம்பவே டிஃப்ரெண்டாக ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கிரியேட்டிவிட்டியை தூண்டுறதுக்குமான கியர் ரொட்டேஷன் கியூப் ஒன்று. அடுத்ததா கிட்ஸ் பெஸ்டில் one of the best product, நம்முடைய குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சிக்கும் அவங்களுடைய ஞாபகத்திறனுக்கும் வேற லெவல் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஃபிங்கர் டிப் ரொட்டேஷன் அது ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் 12 டபுள் டிப் ஊல் மார்க்கர். இந்த ஒரு ஊல் மார்க்கருக்கான ப்ரைஸை நான் ஒரு மாலில் கேட்டபோது ஒன்றுக்கு 45 ரூபா 55 ரூபா சொன்னாங்க. இப்படி 12 பீஸ் கிடைக்கும். ரெண்டு சைடு உங்களுக்கு ஓப்பனிங் இருக்கும். ரெண்டுமே வேற வேற டிப், வேற லெவல் குவாலிட்டியாக இருக்கும். இப்படி எல்லா பொருட்களும் சேர்ந்து 999. வேணுங்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒர்த்தான ப்ராடக்ட், குவாலிட்டியான ஐட்டம்.